நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு பொதுவாகவே மிதுனம் ராசிக்காரங்கன்னா தான் மட்டும் நல்லா இருக்கணும், தான் மட்டும் வாழ்க்கையில முன்னேறினா போதும் அப்படிங்கிற சுயநலம் இல்லாம எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வாழ்க்கையில முன்னேறணும் என்ற நல்ல எண்ணத்தோட வாழக்கூடியவங்க தான் இந்த மிதுனம் ராசிக்காரங்க. மிதுனம் ராசிக்காரங்க தன்னோட வாழ்க்கையில தனக்குன்னு ஒரு குறிக்கோளை ஏற்படுத்திக்கிட்டு அந்த குறிக்கோளை நோக்கி அதை அடையிறதுக்காக ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் பாடுபட்டுட்டு வராங்க. எந்த ஒரு செயலா இருந்தாலும் சரி, செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது எத்தனை நாள் ஆனாலும் சரி அந்த செயலை முடிக்க வரைக்கும் முயற்சி பண்ணிட்டே தாங்க இருப்பாங்க. என்னால முடியாது அப்படின்னு துவண்டு போயிட்டு அந்த செயலை செய்யாம பாதியில நிறுத்த மாட்டாங்க. முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க நம்ம மிதுனம் ராசிக்காரங்க. தான் வாழ்க்கையில எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை தாங்கிக்குவாங்க. ஆனா தனக்கு பிடிச்சவங்க சொந்த பந்தத்துக்கு ஏதாவது பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, கண் கலங்கிடுவாங்க, அவங்களால தாங்க முடியாது. தான் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையை கூட கண்டுக்க மாட்டாங்க. மத்தவங்க ஒரு பிரச்சனை, தோழன் ஒரு பிரச்சனை, சகோதரி ஒரு பிரச்சனைன்னு ஓடோடி வந்து இவங்ககிட்ட உதவின்னு கேட்டு நின்னாங்கன்னா ஓடி போய் அவங்களுக்கு உதவி செய்வாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு குணம் வாய்ந்தவங்க தாங்க நம்ம மிதுனம் ராசிக்காரங்க. இந்த மிதுனம் ராசிக்காரங்க இந்த அளவுக்கு நல்லவங்களா இருந்தாலும் மத்தவங்க, இவங்க சகோதரிகள், சகோதரர்கள், சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இவங்கள தேவைக்காக மட்டும்தாங்க பயன்படுத்துவாங்க. அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா மட்டும் உதவி கேட்டு வருவாங்க. நம்ம மிதுனம் ராசிக்காரங்க ஓடி ஓடி போய் உதவி செய்வாங்க. ஆனா மிதுனம் ராசிக்காரங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை உதவி கேட்டு மத்தவங்க கிட்ட போறாங்கன்னு வச்சுக்கோங்க, உதவியே கேட்கறதுக்குள்ளேயே முடியாது, எனக்கே இவ்வளவு கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி மிதுனம் ராசிக்காரங்க உதவின்னு கேட்கறதுக்கு கூட விட மாட்டாங்க மத்தவங்க. சரி, மத்தவங்க எப்படியோ இருந்துட்டு போறாங்க, நான் என்ன மாதிரிதான் இருப்பேன், எனக்கு யாரும் உதவி செய்யலன்னு பரவாயில்ல, நான் எல்லாருக்கும் உதவி செய்யற மனப்பக்குவத்துலதான் இருப்பேன், அப்படிதான் இருப்பேன், என் கஷ்டம் என்ன வந்தாலும் நான் பாத்துக்குவேன், எனக்கு கடவுள் துணை இருக்கிறாரு. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனையே போற்றி, நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். இந்த மிதுனம் ராசிக்காரங்களை நீ வரக்கூடிய காலகட்டத்துல ஊரே புரளி பேச போறாங்க. என்னம்மா இப்படி சொல்ற, இது நாள் வரைக்கும் நாங்க பட்ட கஷ்டம் பத்தாதா, நாங்க எல்லாருக்கும் நல்லதுதானே நினைக்கிறோம், யாரு குடும்பத்தை அழிச்சோம், யாரு சொத்தை பறிச்சு சாப்பிட்டோம், எங்களுக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் நடக்குது, ஊரே வேற புரளி பேசுவாங்கன்னு வேற சொல்றீங்களே அப்படிங்கிறீங்களா? ஊரே புரளி பேசுங்கிறாங்கன்னா நல்ல விதமா உங்களை பத்தி புரளி பேச போறாங்க. இப்படி கஷ்டப்பட்டவன் வாழ்க்கையில முன்னேறிட்டாங்கன்னு புரளி பேச போறாங்க. அதுதாங்க நீ வரக்கூடிய காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில பலவிதமான அதிசயமெல்லாம் நடக்க போகுது. அதுவும் ஒரு தெய்வ சக்தியால உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் நடந்தே தீருங்க. பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்கல்ல, தை பிறந்தா வழி பிறக்குன்னு, அது மாதிரிதாங்க உங்க வாழ்க்கையில தை பிறந்த உடனே வழி பிறக்குது. உங்க வாழ்க்கையே மாற்றம் அடைய போகுது. நீங்க இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டம் எல்லாம் காணல் நீரா கரைய போகுது. உங்க வாழ்க்கையில நிம்மதி மட்டும் நிலைக்க போகுதுங்க. சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை அனுபவிக்க போறீங்க. சொல்ல போனா தெய்வ சக்தியால அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் சொன்னீங்களே, என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? முதலாவது அதிர்ஷ்டம் என்னன்னு பார்த்தோம்னா, நீங்க இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த எல்லா விஷயங்களும், நீங்களே நம்ப முடியாத விஷயங்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. திருமணம் ஆகாத மிதுனம் ராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்திலிருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கான பூர்வீக சொத்து உங்கள் கையில் வந்து சேரப்போகுதுங்க. கடன் பிரச்சனை நீங்கி கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கைய குடும்பத்தோட சந்தோஷமா வாழ போறீங்க. இது நாள் வரைக்கும் உங்களை புரிஞ்சுக்காத மனைவி, அப்பா, அம்மா, குழந்தைங்கள்லாம் உங்க அன்பை மனதார புரிஞ்சுக்க போறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இது நாள் வரைக்கும் நீங்க பலவிதமான செயல்கள், ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைச்சிருப்பீங்க. அதுக்கு பலவிதமான தடங்கள் வந்து அந்த தொழில் தொடங்குறது பாதியில் நின்றுருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க நினைச்சபடி தொழிலை நினைச்ச நேரத்துல தொடங்க போறீங்க. நீங்க எந்த தொழில் தொடங்குனீங்கனாலும் அந்த தொழில்ல பலவிதமான லாபங்கள் கிடைக்க போகுதுங்க. ஷேர் மார்க்கெட் துறையில முதலீடு செஞ்சீங்கன்னா லாபம் இரட்டிப்பா கிடைக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்க இப்போ ஒரு இடத்துக்கு தொழில் தனியார் துறையா இருக்கலாம், அரசு துறையா இருக்கலாம், வேலைக்கு போயிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்க வந்து உங்க தகுதிக்கு ஏத்த அளவுக்கு சம்பளம் தருவாங்க, பதவி உயர்வெல்லாம் தரப்போறாங்க. சொல்ல போனா உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்துல உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துருச்சு. இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிலைத்து நிக்க போகிறது. புதிய நபர்களோட சந்திப்பால உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களும் அதிசயங்களும் நடக்க போகுதுங்க. அதை யாராலையுமே தடுக்க முடியாதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மிதுனம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டங்கள் இன்னும் பல மடங்கு அதிகரிக்க, துன்பங்கள் நீங்க அருகிலுள்ள முருகன் சன்னிதானத்திற்கு சென்று முருகரை மனதார வேண்டி வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இன்னும் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் நிகழ்ந்தே தீரும். என்னங்க அதிர்ஷ்டம்னா இவ்வளவு மட்டும்தானா, இன்னும் இவ்வளவு மட்டும்தானா, இன்னும் நல்லதெல்லாம் நடக்காதா அப்படிங்கிறீங்களா? இன்னும் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் கொட்டி கிடக்குதுங்க. உங்க இல்லத்துல இது நாள் வரைக்கும் தடைப்பட்டிருந்த சுப நிகழ்ச்சிகள்லாம் தங்கு தடையின்றி நிறைவேற போகுதுங்க. குழந்தைங்களோட கல்வின்னு எடுத்துக்கிட்டா இனி வரக்கூடிய காலகட்டத்துல மிகப்பெரிய அளவுல முன்னேற்றம் காணப்பட போகுதுங்க. குழந்தைங்களோட தனித்திறன், அதுங்கிட்ட இருக்கிற திறமைகள்லாம் வெளிப்பட போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை கெட்ட விதமா புரளி பேசின உலகமெல்லாம் உங்களை இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுடைய புகழ பேச போறாங்க, உங்களை பத்தி புகழ போறாங்க. உங்க சொந்த பந்தத்துல ஏதாவது ஒரு விசேஷம் அப்படின்னா நீங்க இல்லாம அந்த விஷயத்தை செய்ய முடியாது அப்படிங்கிற நீங்க உங்களுக்கு முன்னுரிமை தருவாங்க. நீங்க இல்லாம அந்த காரியத்தை செய்ய முடியாது. ஒரு பொது நிகழ்ச்சியா, ஒரு பொது கூட்டம், ஒரு கோயில் விசேஷமா இருந்தா கூட மிதுனம் ராசிக்காரங்க இல்லாம எப்படி செய்யறது? மிதுனம் ராசிக்காரங்களுக்கு பிறந்தவங்களுக்கு முன்னுரிமை தர போறாங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலகட்டத்துல அமோகமாகவும் அற்புதமாகவும் இருக்குதுங்க.
இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்க மனதில் இருந்த குழப்பமெல்லாம் நீங்க போகுது. உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்க போகுது. இனி வரக்கூடிய காலத்துல நீங்க எந்த செயலை செஞ்சாலும் உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நெளிவு சுழிவுகளை உணர்ந்து இந்த செயலை செஞ்சா நம்ம வாழ்க்கையில இந்த பின்விளைவு வரும், இந்த நன்மை கிடைக்கும் அப்படிங்கறத அறிஞ்சு புரிஞ்சு அந்த செயலை செய்வீங்க. எந்த ஒரு காரியத்தையும் மத்தவங்களை நம்பி ஒப்படைக்க மாட்டீங்க. மத்தவங்க உதவின்னு வந்தாங்கன்னா அதுக்கு காட்டுற ஆர்வத்தை உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களுக்கு உதவின்னு போய் நின்னா மத்தவங்க உதவி செய்ய மாட்டாங்க அப்படிங்கறதையும் புரிஞ்சு உங்க வாழ்க்கைக்கான நல்ல பாடத்தையும் நீங்க கத்துக்குவீங்க. அது மட்டும் இல்லைங்க, இது நாள் வரைக்கும் நீங்க எந்த விஷயத்துக்காக காத்துட்டு இருந்தீங்களோ அந்த விஷயம் எல்லாம் உங்க கை தேடி வரப்போகுதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்கள் கையில் வந்து குவிய போகிறது. உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கப் போகிறது. உங்களை பிரிந்து சென்ற காதல் மனைவி, அப்பா அம்மா, சொந்தக்காரங்க யாரா வேணும் இருக்கலாம். ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் ஒவ்வொருத்தவங்களும் இழந்திருப்பீங்க. அவங்க இழந்த எல்லா உறவுகளும் உங்களிடம் வந்து கரகோர்க்க போறாங்க. உங்க இல்லத்துல சந்தோஷமும் நிம்மதியும் நிலைச்சு நிக்க போகுதுங்க. மிதுன ராசிக்காரங்களே, இந்த வருஷம் அனைத்து விஷயங்களிலும் இருந்த தேய்வு நிலையெல்லாம் மாறப்போகுது. தடைகள் எல்லாம் நீங்க போகுது. உங்களின் பொருளாதார நிலை மேம்பட போகுது. பொதுநல காரியங்களில் நீங்க ஈடுபட போறீங்க. திருமணம் தடைபட்டவர்களுக்கு நல்ல இடத்தில் சம்பந்தம் கைகூடும். குழந்தை இல்லாதவர்களுக்கு மழலை செல்லம் கிடைக்கப் போகிறது. தனித்து நின்று போட்டிகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். கடுமையான காரியங்களையும் குறிப்பிட்ட காலத்துக்குள்ள செஞ்சு முடிக்க போறீங்க. உங்களின் உடல் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்க போகுதுங்க. புதிய திட்டங்களை தீட்டி வெற்றி பெற போறீங்க. உங்கள் நடையில ஒரு மிடுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களின் ஆன்மீக நாட்டம் இது நாள் வரைக்கும் குலதெய்வ கோயிலுக்கு செல்லணும், அந்த கோயிலுக்கு வெளியூர் பயணம் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிருப்பீங்க. சில பல தடங்கள்னால அந்த செயல் பாதியிலேயே நின்றிருக்கும், அந்த காரியம் நின்றிருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்தை நீங்க நினைச்சபடி கடவுள்கிட்ட போய் வேண்டுதலை வைக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு. இனிமேல் நீங்க கடவுளை சந்திக்கிறத எந்த ஒரு காலமும் தடுத்து நிறுத்த முடியாது. இறைவனே உங்களை வந்து அவரை வேண்ட சொல்லிட்டாருங்க. குடும்பம்னு எடுத்துக்கிட்டா மிதுனம் ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதத்துல எப்படி இருக்குன்னு பார்த்தா குடும்பத்துல குதூகலம் நிறைய போகுது. மகிழ்ச்சி தரும் நல்ல நிகழ்ச்சிகளா நடக்க போகுது. அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நடந்து உங்க இல்லத்துல இன்பம் பொங்கி வழிய போகுது. அதன் மூலம் உங்க வாழ்க்கையில நிம்மதி கிடைக்க போகுது. உங்கள் செயல்களை நேர்மையான பாதையிலே நீங்க செய்வீங்க. அதனால உங்களை குடும்பத்தில் இருக்கிறவங்க, சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள் எல்லாமே உங்களை பாராட்ட போறாங்க. நல்ல செய்திகள் உங்களை வந்தடையும். மகிழ்ச்சி கடலில் திளைத்திருப்பீங்க. நீங்க உங்களுக்கான மகிழ்ச்சியை உங்களால வந்து என் வாழ்க்கையில இப்படி எல்லாம் நடக்குதா, இது என்ன கனவா நனவா, அந்த அளவுக்கு நீங்க யோசிச்சு பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு நன்மைகள் எல்லாம் உங்க வாழ்க்கையில் நடக்கும். பொருளாதாரம் எடுத்துக்கிட்டா இந்த மிதுனம் ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதத்துல பங்குச்சந்தை முதலீடு போன்ற முதலீட்டின் மூலம் திடீர் பணவரவு உண்டாகும். ஏற்றுமதி சார்ந்த விஷயங்களில் அனைத்து லாபங்களையும் பெறப்போறீங்க. பணம் சார்ந்த பிரச்சனைகளில் அனைத்தும் தீரப்போகுது. சொத்துக்கள் புதிதாக வாங்கும் நிலை உருவாகும். அது மட்டும் இல்லைங்க, சொந்த வீடு கட்டணும்னு பல நாளா முயற்சி செஞ்சிருப்பீங்க. ஏதோ ஒரு தடைப்பட்டு அந்த வேலை பாதியில் நின்றுருக்கும். ஆனா இனி வர
நீங்க நினைச்சபடி உங்க சொந்த ஊர்லயே உங்களுக்கு பிடிச்சமான வீடு கட்டி உங்க குடும்பத்தோட கடனில்லாத நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க. இதை தடுக்க யாராலும் முடியாதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். இதை தடுக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை. முருகர் உங்க கூடவே இருப்பாருங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. 11/5/2025 அன்னைக்குங்க குரு பகவான் மிருக சீரிசம் 3ஆம் பாதத்துல மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சி அளிக்கிறாருங்க. அவரோட பார்வை 5, 7, 9 ஆகிய இடங்களில் பதிவாகிறது. ஜென்ம குருவா இருந்தாலும் நன்மை கிடைக்கும். 5ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலமடையுதுங்க. கல்யாண கனவு நனவாக போகுதுங்க. கூட்டு தொழிலிருந்து விலகி தனித்து இயங்கலாமா என்று சிந்திப்பீங்க. முன்னோர்கள் கட்டி வைத்த கோயில்களையெல்லாம் திருப்பணி செய்ய எடுத்த முயற்சி கைகூட போகுதுங்க. குருவின் பார்வை 7ஆம் இடத்துல பதிவதால துணிவும் தன்னம்பிக்கையும் கூட போகுதுங்க. தொட்ட காரியங்கள்ல வெற்றி கிடைக்க போகுதுங்க. உடனிருக்கும் நண்பர்கள் தோள் கொடுத்து உதவ போறாங்க. கல்யாண முயற்சி கைகூட போகுது. வாழ்க்கை துணை வழியே நன்மைகள் வந்து சேரப்போகுது. மனக்கசப்புகள் மாறப்போகுது. வெளிநாட்டு முயற்சிகள் ஆர்வம், வெளிநாட்டுல வேலைக்கு போனீங்கன்னா அதுல ஆர்வம் காட்டுறதுல நல்லபடியா தாங்க முடியும். குடும்பத்தில் 3ஆம் நபர்களின் குறுக்கீட்டலால் வந்த பிரச்சனை எல்லாம் அகல போகுதுங்க. குருவின் பார்வை 9வது இடத்தில் பதிவாவதால அந்த இடம் புனிதமடைகிறது. பாக்யஸ்தானம் பலம் பெறும் இந்த நேரத்தில் தொட்டதெல்லாம் துளங்கும். தொழில் வளம் சிறக்கும். பட்ட துயரங்களிலிருந்து விடுபடும் வாய்ப்பு உண்டு. பணவரவு உச்சத்தில் எட்டும். உயர் அதிகாரிகள் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து சில பொறுப்புகளை ஒப்படைப்பர். பொருளாதார பற்றாக்குறை அகலுங்க. நல்லதெல்லாம் நடக்க உங்கள் அருகிலுள்ள சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை மனதார வேண்டி வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இன்னும் பல நூறு நன்மைகள் நடக்கும். இதை தடுக்கிறதுக்கு யாராலையும் முடியாதுங்க. மிதுனம் ராசியில பிறந்த ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. முதலாவதாக என்ன நட்சத்திரம் இருக்கு? மிருக சீரிசம் 3வது 4வது பாதம். உங்களின் கௌரவம் அந்தஸ்து உயரப்போகுதுங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல பணப்புழக்கம் சரளமாக இருக்க போகுதுங்க. சீட்டு பணம், ரேஸ், பங்குச்சந்தை மூலம் வருமானம் பெருக போகுது. ஒரு சிலர் பூர்வீக சொத்தை விற்று புதிய சொத்து வாங்குவார்கள். பிரிந்த உறவுகள் மீண்டும் இணைவார்கள். ஆடம்பர விழாக்களில் கலந்து கொள்வீர்கள். நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்கள் வாக்கிற்கு மதிப்பு மரியாதை உண்டாகும். துணிச்சல் அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே நிலவிய சின்ன சின்ன தகராறுகள் முடிவுக்கு வரும். வயதானவர்கள் வெளிநாட்டில் உள்ள பிள்ளைகளிடம் சென்று செட்டில் ஆகலாம். புத்திர பாக்கியம் தடைபட்டவருக்கு செயற்கை கருத்தரிப்பு முறையாக அணுக உகந்த காலம். நிலுவையில் உள்ள பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். நீங்க மத்தவங்களுக்கு கடன் கொடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வரவேண்டிய பணமெல்லாம் உங்கள் கையில் திரும்ப வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். இதை தடுக்கிறதுக்கு யாராலையும் முடியாதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.